வணக்கம். பகவதி விஜய் நடித்த படங்கள்லேயே ரொம்ப முக்கியமான படம். ஏன்னா அது வரைக்கும் விஜய் அவர்கள் வந்து சாஃப்ட் கேரக்டர்ஸ் தான் பண்ணியிருந்தார். நல்ல நல்ல லவ் சப்ஜெக்ட்ஸ், பூவே உனக்காக, அதுக்கு முன்னாடி என்டர்டெய்னிங் ரசிகன், தேவா, அதுக்கப்புறம் சாஃப்டான லவ் சப்ஜெக்ட்ஸ் பூவே உனக்காக, லவ் டுடே, காதலுக்கு மரியாதை, இப்படி அவரை அந்த அங்கிருந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு முதல் முறையாக ஆசைப்பட்டு ஒரு ஒரு டிராஸ்டிக்கான ஆக்ஷன் படம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்ட நேரம் அது. அப்படிப்பட்ட நேரத்தில் தான் லட்சுமி மூவி மேக்கர்ஸ் முரளி சார் அவர் வந்து படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டார். டைரக்டர் வெங்கடேஷ் அவர் ஒரு கதை சொன்னார், பகவதி. அதான் பகவதி, அந்த பேரே வந்து பகவதி, தி பகவதி. ஸோ அந்த படத்தில் ஒரு இது வரைக்கும் விஜய் வந்து வேற ஒரு கோணத்தில் நடிச்சிருந்தார், வேற ஒரு டைனமிக்கில் இருந்தார். இது டோட்டலாக அவரை மாற்றின ஒரு படம் அது, ஒரு ஆக்ஷன் படம். ஜென்ரலாக அவர் பேச்சே வந்து சாஃப்டாக இருக்கும் படங்களில். இந்த படத்தில் தான் டேய் டேய் அப்படின்னு அப்படியே ஒரு வில்லனை பார்த்து அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு முதல் முறையாக விஜய் பண்ண ஆக்ஷன் படம், நல்ல வெற்றிகரமாக ஓடின படம். மியூசிக் வந்து தேவா சார் பண்ணியிருந்தார். நல்ல நல்ல பாடல்கள் நீங்கள் கேட்க போகிறீங்க. இந்த ஜென்ரேஷனுக்கு அது ஒரு புது படமாக இருக்கும். ஏன்னா இப்போ நிறையா வந்து விஜய் படங்கள் ரீ ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. அதில் இதுவும் ஒரு முக்கியமான படமாக இருக்கும். ஹீரோயின் வந்து ரீமா சென். அதில் முக்கியமாக வடிவேல் கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்கும். இதில் நிறைய ஸ்பெஷல் அந்த படத்தில். முதல் முறையாக ஜெய் தம்பியை அறிமுகமாகிறார். அந்த படத்தில் விஜயோடைய தம்பியை அறிமுகமாகிறார். எப்படி ஒரு பாசமான ஒரு அண்ணன், தம்பி மேலே உயிரையே வச்சிருக்கக்கூடிய ஒரு அண்ணன் எந்த அளவுக்கு ஒரு ரெவல்யூஷனரியாக மாறுறான் அப்படின்ற விஷயம் ரொம்ப அழுத்தமாக பாசிட்டிவாக சொல்லியிருப்பார். ஜூன் 22 விஜயோடைய பிறந்த நாள். அவர் பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நானும் பார்க்க போகிறேன், ஆவலாக இருக்கேன், நீங்களும் பாருங்கள்.
தளபதியின் பகவதி இன்னைக்கு தேதிக்கு பகவதி ரிலீஸ் ஆனால் அப்படி தான் தளபதியின் பகவதின்னு தான் டைட்டில் வந்து டிசைன் பண்ணியிருப்போம். பகவதி ரீரிலீஸ் ஆகுது. இடையில ஒரு தடவை ரிலீஸ் ஆகி மறுபடியும் தளபதியுடைய பிறந்த நாளை ஒட்டி பகவதி ரிலீஸ் ஆகுது. ஒரு படம் ஒரு ரிலீஸ் பண்ணுறது கேள்விப்பட்டிருக்கோம். சமீபத்தில் ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணி மீண்டும் தளபதி பிறந்தநாளை விட்டு ரிலீஸ் பண்ணுறது ரசிகர்களுடைய ஆர்வம் அந்த படத்தின் மீது எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு அந்த படத்துக்கு வந்து ரீரிலீஸில் வசூல் பண்ணிச்சுன்னு படத்தை ரிலீஸ் பண்ணவங்க எனக்கு வந்து சொல்லி, சார் போன படம் ரிலீஸ் பண்ணுறப்போ நீங்கள் படத்தை பற்றி பேசல, இப்போ பேசுங்க சார்னாங்க. அதனால் பகவதியை பற்றி ஒரு சில வரிகள். பகவதி எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு படம். ஏன்னா காதல் படங்களையும் நடிச்சுக்கிட்டு இருந்த தளபதி விஜய் அவர்களை வந்து முதன் முதலாக ஆக்ஷன் ஹீரோ மாற்றணும்னு நான் மெனக்கெட்டு பண்ண கதை திரைக்கதை தான் அந்த பகவதி படம். அந்த படத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட பஞ்சு டைலாக்கு, ஏகப்பட்ட பில்டப் ஷாட்டு, ஆக்ஷன்ஸுக்கு ஸ்பெஷலாக வந்து கோரியோகிராஃப் பண்ணி அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி ரிஹர்சல் பண்ணி அதுக்கு நான் வந்து தனிப்பட்ட முறையில் டெஸ்ட் ஷூட் பண்ணி அதுக்கப்புறம் பகவதி படத்தில் நீங்கள் பார்த்த ஆக்ஷன் காட்சிகள்லாம் வந்திருக்கும். அந்த படத்தை எடுத்த லட்சுமி மேக்கர்ஸ் அந்த படத்துக்கு நான் கேட்டதெல்லாம் கொடுத்து செலவு பண்ணாங்க. அந்த படம் வந்து அதுக்கப்புறமாக தான் தளபதி அவர்களுக்கு வந்து திருமலை, கில்லி போன்ற வரிசையான படம், திருப்பாச்சி, சிவகாசி போன்ற படங்கள்லாம் கொடுத்து அவரை வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவை மாற்றுறதுக்கு தளபதிக்கே தைரியத்தை கொடுத்த படம்ன்றால் அது பகவதி. அதை நான் எந்த இடத்துலையும் வந்து ஆணித்தரமாக சொல்லுவோம், அது பகவதி படத்தினால தான் நமக்கு ஒரு ஆக்ஷன் ஹீரோக்கான பிளாட்ஃபார்ம் கிடைத்தது என்பது தளபதி என்பதற்கே தெரியும். அந்த அளவுக்கு அந்த படம் வந்து ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு ரசிகர்களால் அந்த படத்தில் அவர் பேசின பஞ்சிட்டெல்லாம் கிளாஸ் பண்ணி அப்புறம் அப்போ அவர் வந்து ஒவ்வொரு சண்டே ஒரு ஃபோட்டோ ஷூட் வைப்பார். அந்த ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்து ரசிகர்கள்லாம் பகவதியை பற்றி சிலாகாட்சி பேசி அவருக்கு இனி நம்ம நிறைய ஆக்ஷன் படம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மேடையை அமைத்து கொடுத்த பகவதி என்பதாக எனக்கு வந்து அந்த படம் ரொம்ப பிடிக்கும். தவிர அந்த படத்தில் வந்து இசையமைப்பாளர் தேவா அவர்களை இசையமைச்சு கொடுத்த எல்லா பாட்டுமே ஹிட்டு. அதில் வந்து அந்த பாட்டுக்கெல்லாம் வந்து ப்ரோக்ராம் பண்ணது வந்து மியூசிக் கண்டக்ட் பண்ணது வந்து சபேஷ் முரளி சார் இருந்தால் கூட ப்ரோக்ராமிங் அந்த படத்தில் 2-3 சாங்க்கு வந்து எனக்கு ஸ்ரீகாந்த் தேவா பண்ணார். அதனால தான் பின்னாடி ஸ்ரீகாந்த் தேவாவோட நிறைய படங்கள் நான் ஒர்க் பண்ணேன். அந்த படத்தில் வந்து ஒரு படம் நல்ல படமாகவும் என்டர்டெயின்மான படமாக வரணும். அந்த படத்தில் மொத்த டீமும் ஒர்க் பண்ணும். அப்படி பகவதியில் என் கூட பணியாற்றின மொத்த டீமும் ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. அந்த பகவதி தான் ரீ ரிலீஸ் ஆக போகுது. படத்தை பாருங்கள். அந்த படம் வந்து உங்களை தேட்டரில் எப்படி அந்த ரிலீஸ் ஆன டயத்தில் உங்களெல்லாம் அந்த படத்தை கொண்டாட வைத்ததோ அதே கொண்டாட்டம் இன்றும் தேட்டரில் இருக்குங்கிறது தான் அந்த படத்தை ஒரு இயக்கிய ஒரு இயக்குனர் என்ற முறையில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. தளபதி இப்போ அரசியலுக்கு வந்துட்டார். ஸோ அவருடைய அரசியல் தொண்டர்களும் ரசிகர்களும் படத்தை பார்த்து கொண்டாடுவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். விஜய் சாரோட வந்து பகவதி படம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம். ஏ.வெங்கடேஷ் சார் டைரக்ஷனில் வந்திருக்கும் அந்த படம். அந்த டைமில் வந்து ஒரு ஒரு கமர்ஷியல் ஆக்ஷனு காமெடி எல்லாம் ஒரு மிக்ஸ் பண்ணி வந்த ஒரு ஒரு பெரிய ஹிட்டான ஒரு படங்களில் விஜய் சாரோட வந்து இதில் லைனில் வந்து பகவதி வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு படமாக இருக்கும். அதில் வந்து கூட வந்து வடிவேல் சார் பண்ணியிருப்பார்.
வடிவேல்,
அவங்க காமெடி வந்து பாசக்கார பயலுக அப்படிங்கிற விஷயம் ஒரு டீ கடையில் வச்சுக்கிட்டு எக்ஸ்ட்ரா நிறையா வடிவேலுக்கு ஈக்குவலாக இறங்கி விஜய் சார் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் தான் அவங்களோட இது கண்டினியூ ஆச்சு. ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. அதுக்குள்ளே ஜெய் வந்து அந்த படத்தில் வந்து ஒரு இன்ட்ரோ பண்ணியிருப்பாங்க அந்த படத்தில். அவரும் இன்னைக்கு பெரிய ஹீரோவாக இருக்கார்.
லக்ஷ்மி விநாயகர்.
லக்ஷ்மி மூவிமேக்கர்ஸ் அந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணியிருந்தாங்க. வந்து தேவா சார் வந்து மியூசிக் எல்லா பாட்டுமே வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ரீமாசென் வந்து ஹீரோயினாக பண்ணியிருப்பாங்க.
ஹீரோ.
ஒரு மிகப்பெரிய வெற்றி படத்தை நம்ம திரும்பவும் வந்து ரிலீஸ் பண்ணுறதுல பார்க்குறதுக்கு நான் டிஜிட்டலைஸ் பண்ணி பண்ணுறாங்க அதை. இது வந்து எனக்கு நான் பார்க்கறதுக்கு எனக்கே ரொம்ப ஆசையாக இருக்குது. ரிலீஸ் அன்னைக்கு சொல்லுங்கள், நானும் வந்து உட்காந்து பார்க்குறேன். வாழ்த்துக்கள். விஜய் சார் வந்து அந்த படத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு இதுவாக கேரக்டராக இருந்து அதுக்கப்புறம் பெருசாகி சிஎம் ரேஞ்சுக்கு போயிடும்.
கேரக்டரா போவார். ஆமா.
சிஎம் பெரிய பெரிய ஒரு இதாக போகிற ஒரு மாதிரி ஒரு கேரக்டரு, பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்குது.
பெரிய ஆக்ஷன் படமாக.
அவர் லைஃப்பில் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. விஜய் சார் இன்னும் மேல்மேலும் வளர்றது பெரிய இடத்துக்கு போகணும்னு இறைவனை வேண்டுறேன். நன்றி, வணக்கம்.
Thanks.
அனைவருக்கும் வணக்கம். தளபதி விஜய் அவருடைய படங்கள் தொடர்ந்து கில்லி, சச்சின் இதெல்லாம் ரீ ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வசூலை அடைஞ்சிருக்கு. அந்த வரிசையில் அடுத்து இந்த 2005 ஜூன் 22 தளபதி விஜய் சாரோட பிறந்த நாள். அதை முன்னிட்டு பகவதி, அதாவது விஜய் சார் நடித்த ஒரு முதல் ஆக்ஷன் படம் சொல்லலாம். ஒரு கமர்ஷியல் படத்துக்கு என்னென்ன வேணுமோ அந்த ஐட்டத்தோட ஃபுல்லாக வந்தது ஃபஸ்ட்டு பகவதி. ஃபஸ்ட்டு ஆக்ஷன் படம் மட்டும் இல்லை, முதல் ஆக்ஷன் வெற்றி படம், சென்டிமெண்ட்டு, பாட்டு, ஃபைட்டு எல்லாமே விஜய் சாருக்கு இந்த படத்தில் சிறப்பாக அமைஞ்சது.
அப்புறம் அது மாதிரி பஞ்சு டைலாக் விஜய் சார் வந்து முதல் முதல்ல படத்தில் அதிகமாக பஞ்சு டைலாக் பேசுனது பகவதி படத்தில் தான். ஏ.வெங்கடேஷ் சார் இயக்கத்தில், கேமராமேன் சிவாவுடைய ஒளிப்பதிவில், முக்கியமாக மியூசிக் டைரக்டர் தேவாசா, அத்தனை பாட்டும் அதில் ஹிட்டு. ரீ ரெக்கார்டிங்காக இருக்கட்டும், ஒரு ஒரு ரஜினி படம் பார்க்குற ஃபீல் அப்போது ஆடியன்ஸ்க்கு இருந்துச்சு. தொடர்ந்து ஒரு லவ் ஸ்டோரியாக பண்ணிட்டு வந்த காலகட்டத்தில் ஆக்ஷனும் விஜய்க்கு செட் ஆகும், ஆக்ஷன்லேயும் அவர் வந்து கொடி கட்டி பறக்க முடியும் அப்படின்னு.
லைஃப் ப்ரமோஷன் இருக்கும்.
ஆமாம், எமோஷ்னல். அது வந்து நம்ம இப்போ திருப்பாச்சி வந்து தங்கச்சி சென்டிமெண்ட்டு, சிவகாசி அம்மா சென்டிமெண்ட் நாங்கள் எடுத்தோம். ஆனால் முதல்ல ஒரு தம்பி சென்டிமெண்ட்டு, பிரதர் சென்டிமெண்ட்டு, தம்பியோட காதலுக்காக குழந்தை ஒரு சென்டிமெண்ட் இருக்கும். குழந்தை வந்து இப்போ பிறக்கக்கூடாதுன்னு வில்லன், அது புதுசாக வில்லனுடைய கேரக்டர் வந்து புதுசாக இருக்கும். அதில் தன்னுடைய பொண்ணாக இருந்தாலும் அவள் வயிற்றுல இருக்க குழந்தை வந்து அதான் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏழைனாலே ஒரு தீண்டாமை தானே. அதான் அந்த ஒரு சிசு வந்து வளர்ந்து தரை தொற்றக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அந்த குழந்தை பிறக்கும், சிறப்பாக அது வளரும்ட்டு அது ஒரு மோட்டிவேஷன். ஆமாம், அதுதான். அதெல்லாம் நிறைய விஷயம் அதில் புதுசாக இருந்துச்சு. முக்கியமாக வடிவேல் சார் காமெடி ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. சின்ன பகவதின்ட்டு ஒரு ட்ராவல், வடிவேலு விஜய் சாரோட காம்பினேஷன் இதில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெருசாக ஒர்க் அவுட் ஆச்சு. அப்புறம் நிறைய படங்கள் வந்துச்சு. இருந்தாலும் சச்சின்லாம் படம் முழுக்க வரும். முத முதல்ல வடிவேல் விஜய் சார் காம்பினேஷன் இந்த படத்துலலாம் பெருசாக ஒர்க் அவுட் ஆச்சு. ஆக்சுவலாக 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு ஆக்ஷன் படம் இன்றைக்கும் ட்ரெய்லர் பார்த்தேன்.
டிஜிட்டல் டிஜிட்டல்.
ட்ரெய்லர் டிஜிட்டலில் ரிலீஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி பார்க்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ எடுத்த படம் மாதிரி இருக்குது தவிர ஒரு பழைய படத்துக்கான ஒரு இது இல்லை. இன்றைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இப்போ எடுத்த படம் மாதிரி டிஜிட்டலில் நல்ல சவுண்ட் எஃபெக்டோட உங்களை சந்திக்க வராரு பகவதி. அன்னைக்கு வெற்றி கொடுத்த மாதிரி இன்றைக்கும் ரசிகர்களும் சரி பொதுமக்களும் சரி இந்த பகவதிக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் வந்து கேமராமேன் செல்வா. இதில் என்னென்னா, இந்த பகவதி படம் வந்து மிஸ்டர் ஜெயராஜ் வந்து 20ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்க. தம்பியோட பர்த்டே அன்னைக்கு 22 வருது, 20ஆம் தேதி இவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. சார் வந்து இந்த கம்பெனியோட பிஆர்ஓ. இப்போ என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த படம் வந்து டிஜிட்டலில் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு டிஜிட்டல் கேமராமேன்ற பேர் எனக்கு உண்டு இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா முத்தவன்ற படம் டிஜிட்டலில் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து நிறைய படங்கள் இப்போ டிஜிட்டலில் வந்து நம்ம எல்லாமே டிஜிட்டலில் பார்க்குறோம். அதே மாதிரி இந்த படமும் வந்து டிஜிட்டலில் கன்வெர்ட் பண்ணி வந்திருக்கு. மிஸ்டர் ரத்னவேல் வந்து இந்த படத்தோட கேமராமேனாக ஒர்க் பண்ணியிருப்பாரு. வெங்கடேஷ் சார் வந்து இந்த கதையை வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆங்கிளில் விஜய்க்கு ஷைன் பண்ணியிருப்பார். என்ன அப்படின்னா, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இதில் ஃபீல் பண்ணியிருப்பார். வடிவேலு கூட இருந்து காமெடி பண்ணிட்டு இருந்தாலும் அவருடைய எண்ணங்களை வந்து கரெக்டாக இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி, இப்போ நிலைமையும் அப்படிதான் இருக்கு. அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் பாசிட்டிவாகவே பெரிய பெரிய லெவலில் அவர் பூஸ்டப் பண்ணியிருப்பாரு.
100 தேட்டருக்கு மேலே ரிலீஸ் பண்ணுறோம். 100 தேட்டருக்கு மேலே பண்ணுறாங்க.
ஆமாம்
100 தேட்டருக்கு மேலே ரிலீஸ் பண்ணுறேன்னு சொன்னேன்.
ஆமாம், அது சாரே சொல்லுவார், எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 தேட்டருக்கு மேலே ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க இந்த படத்தை. இப்போ முக்கியமாக சொல்ல போனால் இந்த காமெடியை பொறுத்த வரைக்கும் எல்லா பட்டி தொட்டியில் எல்லாமே நீங்கள் எல்லாமே பார்த்த ஒரு விஷயமா இருந்தால் கூட டிஜிட்டல் வியூவில் வந்து இன்னைக்கு புதிய பரிணாமங்கள் வரும்போது நம்ம அதையும் பார்க்கறதுக்கு ஆசையாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இந்த படம் வெளியே வருது. நீங்களும் இந்த படத்தை பார்த்துட்டு கண்டிப்பாக எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் ரொம்ப ஆவலாக இருக்கோம். Thank you.
வணக்கங்க சார், என் பேர் வந்து ஜெயராஜ். நான் இந்த விநியோகஸ்தர் சங்கத்தில் வந்து ஒரு 40 வருஷமாக இருக்கிறேங்க. இந்த படம் வந்து ஒரு 100 தேட்டருக்கு மேலே ரிலீஸ் பண்ணலான்ட்டு எல்லாம் எஸ்டிமேட் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினி படம் பாட்சா பார்க்குற மாதிரி இருக்குங்க. இந்த படத்துக்கு வந்து ரெண்டாவது பாட்சான்னு கூட பேர் வைக்கிறது வச்சுருந்தாங்கன்னா இன்னமும் நல்லா இருந்திருக்கும். இந்த படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த புரட்சித் தலைவருக்கு ஒரு நான் ஆணையிட்டால், சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு பாட்சா, தளபதிக்கு வந்து ஒரு பகவதி. இந்த படம் வந்து 23 வருஷத்துக்கு பிற்பாடு மறுபடியும் புதிய பொலிவுடன் டிஜிட்டலில் ரிலீஸ் பண்ணுறோம். 100 தேட்டருக்கு மேலே நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோங்க. எல்லா தேட்டர்லையும் இப்போ தளபதி பிறந்த நாள் அன்றைக்கி ஓப்பன் பண்ணுறோம். எல்லாமே நீங்களும் பாருங்கள். இந்த படத்தை பார்த்துட்டு அடுத்த படங்கள் தொடர்ந்து விஜய் படங்கள் நிறைய படங்கள் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். ஒவ்வொரு படமும் விரைவில் உங்கள் தமிழ்நாட்டில் அனைத்து தேட்டர்களிலும் திரையிட தயாராக வரும். இதுதாங்க. நன்றி.